நண்பர்களின் மாய பயணம். நிறைந்த கிராமத்தில் விக்னேஷ், தீபா மற்றும் ராகுல் என்ற மூன்று நண்பர்கள் இருந்தனர். ஒரு நாள் மாலை நேரத்தில் அவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். வானில் அழகான வானவில்லை கண்டு மகிழ்ந்தனர்.
இந்த வானவில்லுக்கு பின்னால் என்ன இருக்கும் என தெரிந்து கொள்ளணும்.
நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஹீரோ சாகசம் பண்ணலாமே, ஜாலியாக இருக்கும்.
கொஞ்சம் பயமா தான் இருக்கு. நம்ம வழி தெரியாம எங்கேயாவது மாட்டிக்கிட்டா என்ன பண்றது? நம்ம சின்ன பிள்ளைங்க தானே.
நீ என்ன, அதுதான் த்ரில்லிங்கா இருக்கும். நம்ம அப்படி ஒரு இடத்துக்கு போகலாம்.
நண்பர்கள் மூவரும் வானவில்லின் தொடக்கத்தை தேடி நடந்தனர். அப்போது பேசும் காகத்தை பார்த்து ஆச்சரியமடைந்தனர்.
வானவில்லின் முடிவை தேடி போய்க் கொண்டிருக்கிறோம்.
அது ஆற்றை கடந்து செல்லும் வழியில் இருக்கிறது. அது மிகவும் ஆபத்தானது.
பரவாயில்லை, நாங்கள் அந்த இடத்திற்கு செல்வோம்.
காகம் மூவரையும் அவ்விடத்திற்கு கூட்டிச் சென்றது. அப்போது மூவரும் ஒரு பெரிய ஆற்றை கண்டனர். அப்போது ஒரு மீன் அவர்களை தடுத்தது. நீங்கள் இந்த ஆற்றை கடக்கலாமா என்று கேட்டது. அவர்கள் மூவரும் ஆச்சரியத்துடன்
சவாலில் நீங்கள் வெற்றி அடைந்தால் மட்டுமே இந்த ஆற்றை கடக்க இயலும்.
என்ன சவால், நாங்கள் செய்ய தயாரா இருக்கோம்.
மூன்று கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும். வானவில் ஏன் தோன்றுகிறது என மீன் கேட்டது.
மற்றும் நீர்க்குழாயின் ஒளிக்கதிர்கள் உடைந்து வானவில் தோன்றுகிறது.
வானவில்லில் எத்தனை நிறங்கள் உள்ளன என்று மீன் தனது இரண்டாவது கேள்வியை கேட்டது.
மொத்தம் 7 நிறங்கள்.
நிறங்களின் வரிசை எத்தனை என்று மீன் மூன்றாவது கேள்வியை கேட்டது.
கருநீலம், நீலம், ஆரஞ்சு, பச்சை, சிவப்பு, மஞ்சள்.
மூவரையும் கடக்க அனுமதித்தது. மூணு பேரும் கடந்து சென்றனர்.
மூவரும் ஒரு அடர்ந்த காட்டிற்கு சென்றனர்.
அந்த காடு மிகவும் பயங்கரமாக இருந்தது. இந்த காட்டுக்குள் எப்படி வாழப்போகிறோம் என்று மூவரும் யோசித்தனர்.
அப்போது ஒரு பெரிய சிங்கம் ஒன்று காட்டுக்குள் நுழைந்தது. நீங்கள் மூவரும் என்ன தேடுகிறீர்கள் என்று அது கேட்டது.
நாங்கள் மாய உலகம் செல்ல வேண்டும்.
நான் எதுவும் செய்ய மாட்டேன். மாய பூக்களை கண்டுபிடித்தால் உங்களை செல்ல அனுமதிப்பேன் என்று சிங்கம் கூறியது.
மூவரும் சரி என்று தலையாட்டி மாய பூக்களை தேடி சென்றனர். மூவரும் மாய பூக்களை தேடினர். மாய பூக்களை கண்டுபிடித்து விட்டாள்.
நான் கண்டுபிடித்து விட்டேன். மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது.
சிங்கம் செல்ல அனுமதித்தது. சிங்கத்திற்கு நன்றி கூறி சென்றனர்.
பெரிய ஆறுகளையும் காடுகளையும் தாண்டி மூவரும் மாய உலகம் வந்தனர்.
வானவில்லின் முடிவை கண்டு அவர்கள் வியந்தனர். ஒரு பாறை இருந்தது. அந்த பாறை பேசியது.
கேடயத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் மட்டுமே உங்களை செல்ல அனுமதிப்பேன்.
எல்லா சவால்களையும் கண்டு அந்த கேடயத்தை எடுத்து வெற்றி பெற்றாள்.
உற்சாகத்தில் துள்ளி குதித்தனர்.
வானவில்லின் முடிவை கண்டனர். கண்டு துள்ளி குதித்தனர்.
இதேபோல் நாமும் ஒற்றுமையுடன் முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை.
இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.